வன்னியர் வரலாறு அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு தோண ஆரம்பிச்சதுன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர், நம்ம உறவினர் தான், முரளி நாயக்கர்னு பேர். அவருக்கு வந்து செங்கல்பட்டு பூர்வீகம். அவர் அவங்க அப்பா ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணி இறந்துடுறாரு. அதனால வந்து இவருக்கு பதினெட்டு வயசுலேயே வேலை கிடைச்சிருக்கு. அவருக்கு அந்த வேலை பிடிக்கல. அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய அதிகாரி ஒருத்தர் நாடாரு. இவன் வந்து இவருக்கு ஜாதி என்னன்னு கேட்கும்போது இவர் கிளர்க்காக இருக்காரு, லோயர் டிவிஷன் கிளர்க்கு, எக்ஸாம் எழுதி யூடிசியாக போகிறாரு. அப்போ நீ யார் என்ன கேட்கும்போது, இப்போ நம்ம பையன் வந்து வன்னியர் சத்திரியர் அப்படின்னா, இல்லையா நாங்கள் தான் சத்திரியர் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பையன் வந்து முரளி நாயக்கர், அவர் என் வயசு தான், எல்லாம் சொல்றதுனால இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னால். இப்போ இதை ஸ்டடி பண்ணி அவர்கிட்ட வந்து இல்லை நீங்கள் இல்லை நாங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அதிகாரத்தை மனசுல வச்சுக்கிறாரு. அப்புறம் நானும் பத்திரிகை துறையில் இருக்கும்போது நமக்கு எதிரான ஒரு சிந்தனை போக்கெல்லாம் இருக்கிறதையும், அப்புறம் எந்த படத்தை பார்த்தாலும் நான் மதுரைக்காரன் நான் குதிரைக்காரன், அப்போ நாங்களாம் யாருடா அப்போ நீண்ட காலமாக என்னுடைய ஒரு ப ஒரு இருபது வயசுல இருந்து என் மனசுல ஆழமாக விழுந்துருச்சு. அப்போ நாம யாரு? அப்போ வந்து எப்படி நாங்கள் வந்து எங்களுக்கு அடித்தறி தெரியாதா, எங்களுக்கு அறிவு இல்லையா, எங்கள்கிட்ட வந்து படைப்பாளிகள் இல்லையா? வீரம்னாலே மதுரையில தான் இருக்கு, வீரம் மதுரையில தான் இருக்கா? இந்தியன், அதாவது இந்திய சுதந்திரத்துக்கு முன்னால ஃபர்ஸ்ட் என்கவுண்டரே எங்க மாமாவை தான்டா பண்றாங்க. நாமக்கல், இந்த இன்றைய நாமக்கல் மாவட்டம் நஞ்சையடையார் பகுதியில். அப்போ தாண்டவன்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த தாண்டவன் அப்போ வந்து இப்போ ரவுடிஸ்லாம் இப்போ மாதிரி ஆள் வச்சு அடிக்கிறதுலாம் கிடையாது. எவனுக்கு வந்து பத்து பேர் அடிக்கிறதுக்கு பிசிக்கல் ஸ்ட்ரென்த் மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்கோ அவன் மட்டும் தான் இப்போ ரவுடியாக இருக்க முடியும். நேரு முத முதல்ல தமிழ்நாட்டுக்கு விடுதலைக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவரை என்கவுண்டர் பண்ணுறாங்க. நம்ம வந்து நம்ம அதை ஆதரிக்கல. ஆனால் இந்த பகுதியே புறக்கணிக்கப்படுது. அப்புறம் நம்ம ஸ்லாங் வந்து லூஸ் மோகன் பேசுவாங்க. ஏன்டா அப்போ எங்கள் ஸ்லாங் வேல்யூபிளா இல்லையா, எங்கள் ஃபுட்டு ஃபுட்டு வேல்யூபிளா இல்லையா? அப்புறம் வந்து ஏன்டா இங்கே பிழைக்க வரீங்க, இங்கே வர்றது, இந்த காற்றை சுவாசிக்கிறது, இந்த மண்ணில் வாழறது, இங்கே வந்து கஞ்சி காய்ச்சி குடிக்கிறது, இங்கே வந்து கொலை செய்யறது, எல்லா வேலைகளும் பண்ணுறது. பட் வந்து எந்த எங்கள் ஸ்லாங்கு சினிமாவில் இருக்காது, எங்கள் மண் சினிமாவில் இருக்காது. எங்கே எங்கடா கதை நடக்கும்? திருநெல்வேலியில் நடக்கும், மதுரையில் நடக்கும், ராமநாதபுரம், சிவகங்கை. அப்போ இங்கே கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், சென்னை, காஞ்சிபுரம், இதெல்லாம் மனிதர்கள் வாழும் பகுதியே கிடையாதா? இதெல்லாம் எங்களுக்குள்ளே தாக்கமாக விழுந்தது. அப்போ இந்த மாதிரி தாக்கம் இருக்க இளைஞர்கள்லாம் ஒன்று சேரணும். அப்போ நானும் முரளியும் வந்து, முரளி நாயக்கர் என்ன சொல்கிறான், ஆனால் நாம் வந்து இந்த வரலாறு நம்ம சரியாக தெரிஞ்சுக்கணும், வரலாறு கொண்டு வரணும் அப்படிங்கும்போது எங்களுக்கு எல்லாமே பெரிய கனவு. எல்லாருக்குமே மூணாயிரம் ரூபா தான் சம்பளம். அவன் அரசு ஊழியன், அவனுக்கும் இவ்வளோ தான் சம்பளம், எனக்கும் இந்த அளவுக்கு தான் சம்பளம். எங்களால் எதுவுமே செய்ய முடியல. அப்போ என்னன்னா, ஆனால் நம்ம வரலாறுல பேனராக வைக்கணும், ஆனால் நம்ம வரலாறை வந்து கேலண்டராக போகணும் அப்படின்னு முரளி சொல்றான். இது எல்லாமே எங்களை தகுதிப்படுத்திக்க வந்து எங்களுக்கு வந்து தொண்ணூறுகள்லேருந்து ரெண்டாயிரம் வந்து ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து எங்களுக்கு வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே எங்களுக்கு காலகட்டம் தேவைப்படுது. அப்போ முத முதல்ல ரைட் நம்ம வரலாறுல கொண்டு வரணும்னு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நாங்கள் இட்ட நாட்கள் இவர் தான் காடவராயன் கோபுரம் சிதம்பரம் நடராஜர் கோயில சிதம்பரம் நடராஜர் கோயிலுடைய கிழக்கு கோபுரத்தை கட்டினவர். ஒரு முறை நான் நான் இங்கே நாட்டிய ஆசிரியர், நாட்டியத்தில் ரொம்ப பிரபலமான பெண்மணி பத்மா சுப்ரமணியம் இன்னமும் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, காடவராயன் கோபுரஞ்சிங்கன் கட்டின கோபுரம் இருக்கு இல்லையா, அந்த கோபுரத்துக்கு ஒரு பார்டர் இருக்கு. அந்த வந்து இந்த நாட்டிய கரணங்கள் இருக்கு பாருங்க, இந்த நாட்டிய கரணங்கள் நூத்தி எட்டுடைய சிற்பங்களும் இருக்கு. இந்த பரதநாட்டியத்துக்கான விஷுவல் டிக்ஷனரிங்கிறாங்க அந்த அம்மா. அப்படி காடவராயன் கோப்பெருஞ்சிங்கன் தன்னை கல்வெட்டுகளிலே வள்ளி என்று சொல்லிக்கொண்ட, வன்னியன் என்று சொல்லிக்கொண்ட, வல்லவகுல பாரிஜாதம் என்று சொல்லிக்கொண்ட மூன்றாம் ராஜராஜனை சேந்தமங்கலத்திலும் செஞ்சி பக்கத்தில் இருக்கிற அன்னமங்கலத்திலும் சிறை வைத்த காடவராயன் கோப்பெருஞ்சிங்கன் அந்த கோபுரத்தை கட்டியிருக்காரு. அங்க இவருடைய சிலையும் இருக்கு. அப்ப இவ்வளவு வரலாறுகள் எங்க போச்சு? அப்ப நாங்கள் கனவாக நினைத்து கொண்ட விஷயத்தை வந்து அப்ப வந்து சோழன் குமாரவாண்டியர் அப்ப நமக்கு வந்து அது அதுக்கான செலவு ஏற்றுக்கிட்டார். ஆனா உழைச்சதுக்கான இது கிடைக்கல. பட் வந்து அந்த அந்த கனவை நிறைவேற்ற அவர் உதவி செஞ்சாரு. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கொண்டு இவர் தான் சிதம்பரம் நடராஜர் கோயில் கட்டின இரண்யவர்ம சக்கரவர்த்தி. இன்னைக்கு வந்து சிதம்பரம் நடராஜர் கோயில் தீட்சிதர்கள் கையில இருக்கு. அந்த தீட்சிதர்கள் வந்து எதை வச்சு கோயிலுக்கு கோயில் எங்களோட தான் சொல்றாங்க? கோயில் புராணமும் இலக்கியம் இருக்கும். அந்த கோயில் புராணம் வந்து தமிழ்ல கோயில் புராணம், அது வந்து பழைய சமஸ்கிருத நூல். உமாபதி சிவாச்சாரியாருங்கிறதும் அதை அதை தமிழ்ல பண்றாரு. அந்த கோயில் புராணம் என்ன சொல்லுதுன்னா, இரண்யவர்மன் அப்படிங்கிற ஒரு அரசன் கௌட தேசத்துல இருந்து இவன் வந்து அந்த இரண்யவர்மனுடைய தகப்பனாருக்கு நிறைய பிள்ளைகள் இருக்காங்க. இவன் தான் மூத்த பிள்ளை. இந்த இரண்யவர்மனுக்கு வெண்குஷ்டம் வருது. ஸோ அவன் வந்து தாழ்வு மனப்பான்மைக்கு ஆளாகிறான். இந்த இவ்வளோ பெரிய அரச கட்டில தாங்கிறதுக்கு அவனுடைய மனம் ஏற்கல. அவன் வீட்டில் சொல்லி தேசாந்திரமா வந்து சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு வரான். அப்போ சிதம்பரம் நடராஜர் கோயில் அங்கே இல்லை, அங்கே ஒரு சிவலிங்கம் மட்டும்தான் இருக்கு. அங்கே வந்து வரும்போது அங்கே இருந்த வந்து அந்த புலிக்கால் முனிவரும் பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் தங்களுடைய ஞான திருஷ்டியாலே இவன் மாபெரும் சக்கரவர்த்தி என்பதை கண்டுகொண்டு அங்க இருக்கக்கூடிய அந்த சிவகங்கை குளத்திலே மூழ்கச் செய்து அவனுடைய வெண்கூஷ்டம் நீங்கி அவன் வந்து பொன்னிறமாக மாறுகிறான். அவன் மாறினதுக்கு பிறகு அவன் வந்து அவனை திரும்ப ஊருக்கு அனுப்பி உன்னுடைய பெற்றோரை அழைத்து வா, அவனுடைய உறவினர்களை அழைத்து வான்னு சொல்லி அவன் அங்கிருந்து வரும்போது மூன்றாயிரம் தீட்சிதர்களை அழைச்சிட்டு வரான். அந்த தீட்சிதர்கள் தான் இன்னைக்கு இருக்காங்க. இவன் தான் சிதம்பரம் நடராஜர் கோயிலை கட்டினான். இது எந்த காலகட்டம்னா, இது வரலாற்று காலகட்டம் அல்ல, இது வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் நடந்திருக்குது. ஏன்னா வரலாற்று காலத்தில் சிதம்பரம் நடராஜர் கோயிலுடைய கல்வெட்டுகள் கிடைக்குது. அந்த நடராஜர் கோயிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் இந்த மன்னன். இன்னைக்கு பிச்சாவரம் ஜமீன்னு சொல்றோமே, இந்த பிச்சாவரம் ஜமீன்தார்கள் எவ்வளவு பெரிய பாரம்பரியம் உள்ளவங்கன்னா இந்த இரண்யவர்மனுடைய வழித்தோன்றல்கள் அவங்க. இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலிலே தில்லைவாழ் அந்தணர்கள் மட்டும்தான் முடி முடிச்சு விட்ட உரிமை உள்ளவங்க. சோழ அரசர்கள் மட்டும்தான் முடிச்சு விட்டுவாங்க. எதை வச்சு சோழ அரசர்கள் முடிச்சு விட்டுவாங்கன்னா, பெரிய புராணத்துல வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பத்தி இருக்கு. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை ஒருத்தர் கூற்றுவ நாயனார். இந்த கூற்றுவ நாயனார் தன்னுடைய தோல் வலிமையாலே எல்லா தேசத்தையும் ஜெயிச்சிருந்தாரு. ஆனாலும் அவருக்கு ஒரு மனக்குறை, அவருக்கு அரசருங்கிற அந்தஸ்து இல்லை. எப்படி சத்ரபதி சிவாஜிக்கு வந்து பெரிய ஒரு மா வீரனா இருந்தா கூட முடிசூட்டும் வரை அவருக்கு வந்து ஒரு அந்தஸ்து கிடைக்கலையோ, கூட்டுறவு நாயனாருக்கு அந்தஸ்து கிடைக்கல. அவர் சிதம்பரம் நடராஜர் ஆலயத்துக்கு வந்து தீட்சிதர்கள்ட்ட கேட்கிறாரு, எனக்கு முடிசூட்டு வைங்கன்னு கேட்கிறாரு. ஆனா தீட்சிதர்கள் வந்து எவ்வளவு உறுதியா இருந்திருக்கான் பாருங்க. இவன் பேர் அரசன், அரசர் ஆணையை தட்ட முடியாது. ஆனா அரசனை மறுக்கிறாங்க. அவன் நீ யாரா வேணா இருக்கலாம், சோழ மன்னர்களை தவிர வேற யாருக்கும் முடிசூட்ட முடியாதுன்னு அந்த மன்னர் சொல்றதுக்கு மேல அத்தாரிட்டியே கிடையாது. அவனை மறுக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? சோழ அரசர்களுக்கு மட்டும்தான் முடிசூட்டப்படுது அப்படின்ட்டு விஷயம் தெரியுது. இன்றைக்கு வரைக்கும் அந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலே அந்த பஞ்சாட்சர படி நமசிவாய என்ற ஐந்தெழுத்தை குறிக்கக்கூடிய அந்த பஞ்சாட்சர படியிலே அமர்ந்து முடிசூட்டிக் கொள்ளக்கூடிய உரிமை உள்ள ஒரே குடும்பம் பிச்சாவரம் சமயல் குடும்பம். இந்த வரலாறு, இந்த லிவிங் எவிடன்ஸ் யாருக்குமே இல்லை. எனக்கு யார் யாரோ நான் நான் சோழங்கிறான், சேரங்கிறான், பாண்டியங்கிறான், இந்த இந்த சுதந்திர இந்தியாவில் யார் என்ன வேணா சொல்லிக்கலாம், ஆனால் ஆதாரம் வேண்டாமா? அப்படிப்பட்ட இந்த இரண்யவர்மனுடைய சிலை அந்த பொற்போயில், அந்த பொற்கூரை வளாகம் இருக்கு பாருங்க, அந்த பொற்கூரை வளாகத்துக்கு வெளியேவே நீங்க உள்ள போனீங்கன்னா பார்க்கலாம் அவருடைய சிற்பம் இருக்கு. இது உட்பட அங்க நம்ம என்னென்னலாம் கண்டுபிடிச்சோமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ரெண்டாயிரத்தி பதினாலுல கொண்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இது ஒரு நீண்ட கால கனவு. இதாங்க வந்து கும்பகோணம் பக்கத்துல தாராசுரம்னு ஊர் இருக்கு. ராஜராஜேஸ்வரம்னா தாராசுரம். இரண்டாம் ராஜராஜனாலே கட்டப்பட்ட அந்த கோயில். இந்த கோயில் என்ன இருக்குன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய சிற்பங்களும் இருக்கு. அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்ல பதினோரு பேர் வன்னியர், ஆறு பேர் நெடுநில மன்னர், ஐந்து பேர் குறுநில மன்னர். இதை வந்து உமாபதி சிவாச்சாரியார் சொல்றாரு. அதாவது நாம் சமூகம் இப்ப எங்க இருந்து பார்க்கணும்னா, பெரிய புராணத்தை எழுதிய சேக்கிழாரை விட புலவரும் இல்லை, ஆய்வாளரும் இல்லை. அவர் சொல்றாரு, திருமறையூர் புராண பதிமூன்று, பாப்பான் பதிமூணு பேரு, சிவ வேதியர் அரணை வழிபட்ட புராணம் வீரர் ரெண்டு, சிவபிராமணர் ரெண்டு பேரு, கரைகழன் மாமாத்திரர் ஒருவர். யாரு? இந்த பரஞ்சோதின்னு வந்து சிறுத்தொண்ட நாயனார் இருக்கார் இல்லையா, சிறுத்தொண்ட நாயனார் வன்னியர் கிடையாது, அவர் வந்து ஸ்மார்த்த பிராமணர். கரைகழன் மாமாத்திரர் ஒருவர், நெடுநில மன்னர் அறுவர், குறுநில மன்னர் ஐவர், பதினோரு பேர் சத்திரியர்னு உமாபதி சிவாச்சாரியர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. பெரிய புராணத்துல வந்து இந்த பதினோரு நாயன்மார்களை பத்தின குறிப்பும் அவர்கள் அரச குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற குறிப்பும் இடம்பெற்றிருக்குது. இந்த பதினோரு அரச குல நாயன்மார்களையும் அவங்களோட சிற்பம், அவங்க வந்து எப்ப முக்தி அடைஞ்சாங்க, இந்த சிற்பம் அங்க எந்த இடத்துல இருக்கு, அவங்க வன்னியர்னு எதை வச்சு சொல்றோம் அப்படிங்கிறத என்னுடைய கனவு. இந்த கனவு வந்து ஆக்சுவலா இந்தியாவிலே பெருசா கேலண்டர் போடும் விஜய் மல்லையா தான். அவன் கேலண்டர் எடுத்து பார்த்து அதை விட பெருசா இருக்கும்னு சைஸ் ஃபிக்ஸ் பண்ண.
ஸோ இது இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு இதில் வந்து நான் இந்த வேலையை நிறுத்திட்டேன். என்னன்னா, இதில் வந்து நிறைய கெட்ட பேர்கள், ஒரு கேலண்டர் போட்டால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆகுது. நம்மளுடைய தகுதி என்ன ஆகுதுன்னா, இதை போய் நூறுரூவா இரநூறுவாய்க்கு விற்க வேண்டி வருது. நம்ம இதை வித்து பிழைக்கிறேன்னு நினைக்கலாம். ஏன்னா மாசத்துக்கு ஒருத்தருக்கு நான் கொடுக்க வேண்டிய சம்பளமே ஒரு லட்ச ரூபா ஆகும். இந்த இந்த பணிக்கு வந்து எனக்கு யார் பணம் கொடுக்குறாங்கன்னா, நான் வீட்டில் ஒரே பையன், என்னை எங்கள் அப்பாவுக்கு பிடிக்குது, எங்கள் அப்பா சோறு போடுறாரு, வருமானத்தை நான் வந்து செலவு பண்ணி எங்கள் அப்பா கண்டுக்கல, அதாங்க காரணம், வேற ஒன்றும் காரணம் இல்லை. இன்னொரு காரணம் என்னன்னா, என் பொண்டாட்டி என்னை முழுசாக ஏற்றுக்கல. இந்த வேற வேற எதுவும் வேற எந்த காரணமும் கிடையாது. இதில் நான் வந்து மன்றத்தை நிறுத்தியதுக்கு பிறகு இந்த விதை வந்து அப்படி படிப்படியாக வளர்ந்து நம்ம பசங்க மறைமலை நகரில் சுந்தரன் பையன், அவன் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ரொம்ப சீனியர் இன்ஜினியர், ஃபார்ச்சூனர் கார் வச்சிருக்கான். அந்த தம்பி இதை பார்த்து கேலண்டர் போடுறான். திருவண்ணாமலையில் பசங்களாம் கேலண்டர் போடுறாங்க. எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இது ஒரு கனவு. இதுக்கப்புறம் நான் என்ன தெரியுமா, என் கனவு நான் கண்ணை திறந்து பார்க்குறேன். ஆமா, கண்ணை திறந்து பார்க்குறேன். அதாவது இப்ப ஒரு ஒரு மனிதன் அல்லது ஒரு இயக்கம் எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன்னா, தாய்க்கு வந்து ஒரு தாய்க்கு மூணு பிள்ளை, அஞ்சு பிள்ளை, பதினோரு பிள்ளை நினைக்கலாம். அந்த காலத்துல பத்து பதினாலு குழந்தை. இந்த பதினாலு குழந்தைக்கும் தாய் வித்தியாசம் பார்ப்பாளா? எல்லாமே ஒரே மாதிரி தானே. அதே போல் நம்ம தம்பி மோகன் வந்து இந்த அமைப்பை சேர்ந்த வன்னியன், இவன் இவன் எதிர்குரூப்பில் இருக்க வன்னியன் அப்படின்லாம் பார்க்காம எல்லாருக்கும் தம்பி போட்டிருக்காங்க. எல்லாருடைய விவரங்களும் இருக்குது. இதுல வந்து சதாசிவ பண்டாரத்தை பத்தியும் இருக்குது, பங்குமாரை பத்தியும் இருக்குது. ஸோ முழுக்க முழுக்க ஆனா இந்த மாதிரி பணிகள் செய்யும் போது என்னுடைய வேண்டுகோள் ஒன்னே ஒன்று தான். என்னன்னா, இது வந்து எக்ஸாம் இல்லை, இது வந்து ஒரு ஓட்டப்பந்தயம் கிடையாது. இதுல வந்து செய்திகளை போடுறதுக்கு முன்னால, அதாவது நம்ம பேச்சு வாக்குல சொல்லும் போது அது சரி தவறு பிரச்சனை இல்லை. எப்ப பிரிண்ட் ஆகுதோ அது ஹிஸ்டரி. நாம செய்யற தவறு உட்பட ஹிஸ்டரியா மாறுது. நான் வந்து ஒரு நம்ம ஒரு பெரிய ஒரு நம்ம முன்னோர்கள் நடத்துகிற ஒரு பத்திரிகையில் நான் இருந்தேன். இப்ப இந்த வரலாற்று பணியில எனக்கு வந்து நன்மையை விட நிறைய தீமைகள் நடக்குது. அதாவது இந்த நான் என்னுடைய குரு அத்தனாய் சிவன் தான். ஏன் அவர்னா, அவரை மாதிரி சமூகத்துக்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர்களோ தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சவர்களோ கிடையாது. அவர் இந்த சமூகம் எப்படி வாழணும் அப்படிங்கிறதும் இந்த சமூகத்துல வரலாறு என்னங்கிறதும் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க கடமையாக வச்சு வேலையை செஞ்சிருக்காரு. அவர் என்ன என்ன என்னெல்லாம் சொல்றாருன்னா, நம்ம சமூகம் வந்து முதல் விஷயம், முதல் தர்மத்தை மறந்துடாதீங்க. என்னன்னா, நம்முடைய தர்மம் சனாதன தர்மம். சனாதன தர்மம்னா என்னது? இப்போ வந்து இங்க நம்ம இங்க இங்க வரோம், மெயின் ரோடு இருக்கு, எல்லாம் தார் ரோடு போட்டிருக்காங்க, ஒரு புல்டோசர் வருது, எல்லாம் வருது. ஆனா ஒரு காடு இருக்குது. அந்த காட்டுல ஒத்தடி பாதை, அந்த ஒத்தடி பாதை யார் போட்டா? ராமசாமி குப்புசாமி கிளைம் பண்ண முடியுமா? அதை யார் உருவாக்குனாங்கன்னு தெரியாது. நான் கேட்கிறேன், தமிழ் மொழியை யார் உருவாக்கினா? இசை யார் உருவாக்கினா? பாட்டை யார் உருவாக்கினா?
அதை போல சனாதன தர்மம் என்பது காலங்காலமா இங்க இருக்கிறது. இப்ப சனாதன தர்மம் என்ன? நம்ம வீட்டுல பெண்கள் தாலி கட்டுறது சனா சனாதன தர்மம். நாம கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தன் வாழறோமே, இது சனாதன தர்மம். பொட்டு வைக்கிறது சனாதன தர்மம். நாம வந்து அடக்கம் பண்றோமே, எரிக்கிறோமே, பழைய சடங்குகளோட நன்றி உணர்வோட இருக்கமே, அது சனாதன தர்மம். இப்படி இந்த சனாதன தர்மம் இருக்கு இல்லையா, இது நம்ம ரத்தத்தோட கலந்தது. இந்த தர்மத்துக்கு மரியாதை கொடுக்கணும். ஆக்சுவலா நம்ம எங்க தெரியுமா மிஸ் ஆகிறோம்? கிராட்டிடியூட் இல்லை, நன்றி உணர்வு இல்லை. இப்போ கூட வர்மாயா என்ன சொல்றாரு, எனக்கு பயங்கர ஆச்சரியம். வரும்போது எனக்கு ஒரு யூடியூப்ல ஒரு விஷயம் பார்க்குறேன், என்ன அர்த்தநாரீச வர்மா ஐயா பேசுனதை பெரிய பெரிய பாப்பா மேதையெல்லாம் பேசுறான். இப்ப இப்போ இவனையெல்லாம் ஒரு மேதையா இருந்திருக்காரு இல்லையா? அவர் என்ன சொல்றாரு, பஞ்சமகா யஜ்ஞங்கள்னு ஒண்ணு சொல்றாரு. கிராட்டிடியூட பத்தி சொல்றாரு. யாருக்கு கிராட்டிடியூடா இருக்கணும்னு சொல்றாரு தெரியுமா? கடவுளுக்கு கிராட்டிடியூடா இருக்கு. நம்ம வந்து படைச்சாங்கிற ரிஷிகள், அவங்களுக்கு நன்றி உணர்வோட இருக்கு. பெற்று உன்னுடைய பிதர்கள் இருப்பாங்களே, மூதாதையர்கள், அவர்களுக்கு நன்றி உணர்வோட இருக்கு. அந்த மட்டும் கிடையாது. இப்போ நமக்கு உதவிகள் எப்படி கிடைக்குது? முன்பின் தெரியாத உதவி செய்யறான். இப்போ ரோட்ல போறான், வழிக்கு விடுறான், யாருன்னு தெரியல, தூக்கி விடுறான், மயங்கி கிடக்கிறான், எவ்வளோ ஒருத்தன் தண்ணி கொடுக்குறான். இப்படி அவனுக்கு நன்றி உணர்வோட இருக்கு. இப்படின்னு இதெல்லாம் பாப்பா அவ்வளோ அழகா பேசுறான். ஏய், இதெல்லாம் பிரம்மாயா சொல்லியிருக்காரா எங்களுக்கு? பிரம்மா சொல்லியிருக்காரு. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நாட்கள் சத்திரியன்னு சொல்லியிருக்காரு பஞ்சமகா யஜ்ஞங்கள் பத்தி. அதுக்கு முன்னாலே நூல் எழுதியிருக்காரு. எப்படி நம்ம சனாதன தர்மத்தை மறந்துட்டு நம்ம வேற மதம் மாறினா என்ன அர்த்தம்? நம்ம இந்த மதத்திலையும் இல்லை, அதாவது நம்ம படைச்ச கடவுளுக்கும் நன்றி உணர்வோட இல்லை, நம்ம ஜம்பு முயற்சி படைச்சாரு நம்ம ரிஷிகள் இருக்காங்களே, வேதங்கள் எழுதுனாங்களே, அவங்களுக்கும் நன்றியோட இல்லை. நமக்கு முன்ன பின்ன தெரியாத உதாரணம், இப்போ அரசர்கள் தர்மம் பண்ணாங்க. தர்மம் பண்ண அரசர்கள் என்ன மாதிரி தர்மம் பண்ணாங்க? குளம் வெட்டினாங்க. என்ன தெரியுமா? குளத்துல மனுஷன் மட்டும் தண்ணி கொடுக்கலங்க, எந்த நாட்டில இருந்தா ஒரு பறவை தண்ணி குடிக்குது, அது இல்ல தர்மம். அப்ப அந்த நன்றி உணர்வு எங்க போனோம்? அப்படியான நன்றி உணர்வோட இருக்கணுங்கிறத வர்மாயா சொல்றாரு. வர்மாயா இதெல்லாம் வலியுறுத்துறாங்கன்னா, அந்த வர்மாயா விஷயங்களை வலியுறுத்தும் போது சமூகம் எதிர்க்குது. நான் என்ன சொல்றேன், உங்க குலத்துல கல்யாணம் பண்ணுங்க. நம்ம வேதங்கள் என்ன சொல்லுது, நம்ம சத்திரிய தர்மம் என்ன? நம்ம ஒரு காலத்துல போர் செஞ்சோம், இப்போ நம்ம போர் செய்யல, ஆனாலும் இந்த சத்திரிய குணம் நம்ம கிட்ட இருக்குது. தயவு செய்து உங்கள் குலத்தில் திருமணம் செய்யுங்க. இப்போ எங்க சொந்தக்கார பையன் ஒருத்தன் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றோம். நான் வந்து நான் என்ன சொல்லிட்டேன், தம்பி நான் வந்து ஆணவ கொலையெல்லாம் என்னால் பண்ண முடியாது, ஆனா நான் வரமாட்டேன். நான் என்ன சொல்றேன், என் அளவு நான் ஹானஸ்டாக இருக்க விரும்புறேன். நான் வந்து நாளைக்கு எனக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க, அவங்களுக்கும் இதே தான், அவங்கள விஷம் வச்சு கொள்ளவோ ஆள் வச்சு கொள்ளவோ நான் தயாராகிடும். ஆனா இந்த குல தர்மத்தில் அவங்க தவறுனா அவங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. எப்படி குரங்கு வந்து தன்னுடைய குட்டி தவறுனா ஏ ஏற்றுக்காங்களோ, ஸோ இப்போ இதை வலியுறுத்த வேண்டிய மிகப்பெரிய கட்டாயத்தில் நாம இருக்கோம். எப்படி இந்த இந்த கடமையிலிருந்து நாமெல்லாம் தவறணும்?
ஸோ இந்த மாதிரி கடமைகளை வலியுறுத்தும் போது என்ன நம்ம இது வருதுன்னா, அப்போது நான் இந்த ஆய்வுகளுக்கு அலையும் போது சில விஷயங்கள் கண்டுபிடிக்கிறேன். என்னன்னா, நம்ம கம்யூனிட்டி எப்படி தெரியுமா இருக்கு? புறம்போக்கு லேண்டு மாதிரி இருக்கு. என்ன புறம்போக்கு லேண்டு? யார் வேணா மலம் கழிக்க பயன்படுத்தலாம், எவன் வேணா குடிசை போடலாம். ஒருத்தன் வந்து ஒரு அவனுக்கு ஒரு கம்யூனிட்டி என்னன்னு தெரியல, வன்னியர்னு சொல்லிக்கிறான். ரைட், ஒரு தனிநபர்கள் சொன்னா பரவாயில்ல, பல்வேறு சமூகங்கள் சொல்லுது. அப்புறம் நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைமை நிர்வாகிகிட்ட பேசுறேன். ஒரு மிகப்பெரிய விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்காரு, பேச பயப்படுறாரு. நம்ம சமூகம் நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு பட்டியலினத்தால பிரச்சனை, அது அவங்களால பிரச்சனை நினைக்கிறோம் இல்லையா? ஒரு குறிப்பிட்ட சமூகம் குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்ல நான் வாங்குற மாற்றங்களையே அவனுக்கும் வன்னியருக்கும் எந்த தொடர்புமே இல்லை. லட்சக்கணக்கான பேர் வன்னியர்னு சர்டிஃபிகேட் வாங்குறான், வன்னியருக்கு வன்னியர் வீட்டில் பொண்ணு எடுக்கிறான், வன்னியர்னே சொல்லிக்கிறான், வன்னியர் இல்லை. எங்கடா நமக்கு பொண்ணும் கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல, வேலையும் கிடைக்கலன்னா ஒரு பெரிய பல மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி சைலண்டா இந்த வேலையை பண்ணுது. அப்போ நம்ம அப்போ நம்ம எங்க இதை இழக்கிறோம்? நம்ம அரசியல் அதிகாரம் அப்படிங்கிற மாயமான் வேட்டையில இறங்கி, நான் என்ன சொல்றேன், ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல சங்கம் ஆரம்பிச்சாங்க. அந்த சங்கத்துக்கு என்ன நோக்கம்னா, நம்ம வணிகம் பண்ணணுன்ற நோக்கம் இல்லை, நாம படிக்கணும், வேலைக்கு போகணும், சம அதெல்லாம் நோக்கம் கிடையாதுங்க. சங்கத்தை ஆரம்பிச்சதுக்கு ஒரே நோக்கம், நாம மட்டும் தான் மட்டும்தான்டா தமிழ்நாட்டில் சத்திரியன் அப்படின்னு சொல்றதுக்கு தாங்க சங்கம். முன்னோர்கள் வேற எந்த காரணத்துக்கும் சங்கம் ஆரம்பிக்கல. எயிட்டீன் செவன்டி ஒன்ல ஃபர்ஸ்ட் கம்யூனல் வைஸ் சென்சஸ் எடுக்கிறாங்க. அந்த சென்சஸ்ல பாப்பா அவனுக்கு கீழே அதிகாரிகள் வச்சிருக்காங்க. அந்த அதிகாரிகள் யாரா இருக்காங்கன்னா, தெலுங்கு பிராமணர்கள் இருக்காங்க, வேளாளர்கள் இருக்காங்க. இந்த தமிழ்நாட்டுடைய ரூட் பேஸே தெரியாதவனா அந்த அதிகாரியா இருப்பான். அவனாம் என்ன பண்றான், இங்க தமிழ்நாட்டுல சத்திரியர் கிடையாது, ஏன்னா இங்க பாப்பான் பாப்பானை விட்டா எல்லாமே சூத்திரன் அப்படிங்கிற விஷயத்த வந்து அதுல தப்பா ரெக்கார்ட் பண்ணி செவன்டி ஒன் சென்சஸ்ல அந்த பட்டியல் போடும்போது வர்மா பாட்டு பாட்டா சொல்றாரு சங்ககாவியத்துல, அம்பட்டன் சாத்தானி இடையாக பண்ணி, எட்டாவது அம்பட்டன், பத்தாவது வந்து சாத்தானின்னு ஒரு சமூகம், இதுக்கு நடுவில் வன்னியர் போட்டு வன்னியர் சூத்திரன்னு சொல்றாங்க. அப்போ இந்த சம்பவம் நடக்கும்போது செங்கல்வராய நாயக்கர் உயிரோடு இருக்காரு. செங்கல்வராய நாயக்கர் எவ்வளவு எவ்வளவு பெரிய ஆண்டு சின்ன உதாரணம் சொல்றேன். வெள்ளைக்காரன் நம்ம அடிமையா இருந்தான்னு நினைக்கிறேன்ல, வெள்ளைக்காரன் அவனுக்கு அடிமையா இருந்தாருங்க செங்கல்வராய நாயக்கருக்கு. அவருடைய வரலாறுல ஒரு பெரிய வந்து கவர்னர் ஜெனரல் மாதிரியான பெரிய ஆளுக்கு எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்னால ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் கொடுத்துருக்காரு. அவ்வளோ துறைங்க. மகாசங்கத்தை ஆரம்பிச்ச கோபால் நாயக்கர் வெள்ளைக்காரர்கள் சம்பளத்துக்கு வேலையை வச்சிருந்திருக்காரு. ஸோ இப்படியான இவங்க செங்கல்வராய நாயக்கர் வந்து அந்த ரிப்போர்ட்டை பார்த்து வேதனைப்படுறாரு. அந்த காலத்துல பெரிய அறிஞர்கள் இருக்காங்க, பெரியாருக்கு முன்னோடி இருக்காரு, அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர் இருக்காரு. ஆயிரத்தி எட்நூறுகளிலேயே ஆங்கிலத்தில் பத்திரிகை நடத்தின முனுசாமி நாயக்கர் இருந்தாரு. இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து மிகப்பெரிய உள்ள கொதிச்சு போய் அந்த வெள்ளைக்காரத்துறை கோவர்துரைன் கமிஷன் அவங்க சண்டை போடுறாங்க. அவங்க கேட்குறாங்க, எல்லாருமே இப்படிதாங்க சொல்றாங்க, நீ சத்திரியர்னா எவிடன்ஸ் கொடு அப்படிங்கிறான்.
அப்பதான் இன்னைக்கு திண்டிவனம் பக்கத்துல குன்னம் ஒரு சின்ன முனுசாமி பிள்ளை, பிள்ளை நம்ம பட்டம் இல்லை. அப்ப அப்போ இந்த அறிஞர்கள் எல்லாமே பிள்ளைன்னு பட்டம் போட்டுக்கிறது கல்ச்சரா இருந்தது. அவர் என்ன செய்யறாரு, ஜாதி சங்கர சார்பு ஒரு நூல் எழுதுறாரு. அந்த நூலை பார்த்து இங்க வந்து சென்னை காஞ்சிபுரம் பகுதியை சேர்ந்த அண்ணாசாமி நாயக்கர்னு ஒருத்தர் வந்து நீலகிரியில வந்து மிலிட்டரி ஸ்டோர் கீப்பரா இருக்காரு. அவர் இந்த விஷயத்தை படிச்சு கொதிச்சு போய் சென்னையில கோபால் நாயக்கர் கடிதம் எழுதுறாரு. கோபால் நாயக்கர் நீ வேலையை விட்டுட்டு உன்னை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இங்க வர சொல்லி சென்னை சிந்தாதிரிப்பேட்டில் அண்ணாசாமி நாயக்கர் வீடு வாங்குறாரு. கோபால் நாயக்கரும் அண்ணாசாமி நாயக்கரும் சேர்ந்து இதுக்காக சங்கம் ஆரம்பிக்கிறாங்க. உடனடியே வெள்ளைக்காரங்க பதில் கொடுக்குறாங்க. வன்னியகுல விளக்கம் என்ற பேர்ல தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம் மூன்றுலையும் நூல்கள் போட்டு கொடுத்து கோபால் நாயக்கர் செத்துட்டாரு. அவருடைய பையன் பலபத்ர நாயக்கர் பண்ணாத தொண்டே இல்லை, நாற்பது வயசுக்குள்ள இறந்துட்டாரு. ஆனாலும் எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச நம்ம முன்னோர்கள் வெள்ளைக்காரங்கிட்ட கண்டினியூஸ் ஆர்கியூ பண்ணி மனு மனுவா கொடுத்து அவங்க கிட்ட உட்கார்ந்து பேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வன்னியகுல ஜீவோ வாங்கிட்டு தாங்க விட்டான். வேற எந்த சமூகத்திலையும் இன்னைக்கு எவன் இப்போ யார் யாரோ சொல்லிக்கிறாங்க இல்லையா? எங்க பாப்பானே வன்னிய அளவு இல்லை. நான் கேட்கிறேன், ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாப்பா எத்தனை எத்தனை பத்திரிகை நடத்திருக்கான்? வேற யாருக்கு பத்திரிகை நடத்திருக்கா? ஆங்கில பத்திரிகை யாருக்கு நடத்திருக்கா? தத்துவ வேசினி, ஆஹ் தி திங்கர், வீரபாரதி, சத்திரியன், எவ்வளவோ உங்களுக்கு எவ்வளவோ அறிவான சமூகமா இந்த சமூகம் இருந்திருக்குது. எனவே அப்படியான முன்னோர்களாம் நம்ம தம்பி இதை வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. இது நாட்காட்டி அல்ல, ஆவணம். இதை செவுத்துல மாட்டாதீங்க, உங்க இதயத்துல மாட்டுங்க என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.